இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதாக வழங்கிய வாக்குறுதியின் மேல் நம்பிக்கை வைத்து தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களின் பெரும்பான்மை வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட மைத்திரி ரணில் அரசாங்கத்தின் ஆட்சியிலும் முஸ்லிம் மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் தடையின்றி தொடர்கின்றமை அரசாங்க அமைச்சர்களுக்கும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதவிக்கு வந்த அரசாங்கம் மனித உரிமைகள் விடயத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறி வருகின்ற நிலையில் சர்வதேசத்தில் அதிகாரமிக்க நாடுகள் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை வழங்கியதுடன் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியை வழங்குவதற்கு மேலும் இரண்டு வருட கால அவகாசத்தையும் Srilanka அரசாங்கத்துக்கு அண்மையில் வழங்கியிருந்தன. இந்த நிலையில் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் மிகவும் வன்முறையான தாக்குதல்களின் தொடர்ச்சியாக இன்று காலை அம்பாறையிலும் கொழும்பு மாவட்டத்திலுள்ள விஜயராமவிலும் முஸ்லிம் மக்களின் சொத்துக்களை இலக்கு வைத்து இரண்டு தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. Srilanka வின் மனித உரிமை நிலைமைகள் முழுமையாக சீரடையவில்லை என ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை வழங்கப்படுவது தொடர்பில் கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போது ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியிருந்தனர். எனினும் Srilanka வில் இவ்வாறான தாக்குதல்கள் மூலம் மத சுதந்திரம் மீறப்படுகின்றது என்பதை சர்வதேசத்துக்கு எடுத்துக் கூறி இவ்வாறான நிலைமை நீடித்தால் ஜிஎஸ்பி பிளஸ் நிறுத்தப்படும் என்ற அழுத்தத்தை Srilanka அரசாங்கத்துக்கு வழங்க வேண்டுமென வடமாகாண சபை உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் குறிப்பிடுகின்றார்.
இங்கே மத சுதந்திரம் மீறப்படுகிறது. ஒரு சிறுபான்மை மதம் எண்ணிக்கையிலே சிறுபான்மை, சிறுபான்மை இந்த பெரும்பான்மை எல்லாம் அவர் பெருசு நாங்கள் சின்ன எண்ணிக்கையில தான் நியூமராலஜிக்கல் மைனாரிட்டி என்றது. ஆகவே அதை உடனடியாக இன்றைய பார்த்தீர்களா வந்து அமெரிக்காவினுடைய தூதுவர் தன்னுடைய ட்விட்டர் புத்தகத்திலே பதிவிட்டிருக்கார், கண்டிக்கிறேன் என்று. ஆகவே இதை சர்வதேச சமூகத்துக்கு சொல்லி இவர்களுக்கு ஜிஎஸ்பி தடை இவ்வாறு நடைமுறை நீடித்தால் ஜிஎஸ்பியை மீண்டும் தடுக்க வேண்டி வரும் என்ற அழுத்தத்தை நாங்கள் இங்கிருந்து இலங்கையிலிருந்து சொல்ல வேண்டும்.
இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு உழைத்த பௌத்தர் என்ற வகையில் தாம் வெட்கமடைவதாக கொழும்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நல்லாட்சி அரசாங்கத்தை அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கு அதிக பங்களிப்பு வழங்கிய முன்னணி திரைப்படத்துறை இயக்குனர் தர்மஸ்ரீ பண்டாரநாயக்க குறிப்பிடுகின்றார்.
එම ආඩම්බර වෙනවට වැඩිය මේ ජාතිය උපන්නෙක් ගැන කනගාටු වෙනවා.
பெருமை கொள்வதை விடவும் இந்த நாட்டு பிரஜை என்பதால் படுகின்றேன். நாம் எதிர்பார்ப்பது அப்படிப்பட்ட இனத்தை அல்ல. நீங்கள் முஸ்லிமா, நீங்கள் தமிழனா அல்லது சிங்களமா என்பது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் பேசுகின்ற மொழியை வைத்துதான் தமிழில் பேச முடியாது ஆனபடியினால் இவர் சிங்களவர் என்று தீர்மானிப்பீர்கள். எனினும் எனது சிங்களம் உள்ளே இருக்கின்ற நிலையில் சிறந்த மனிதத்துவத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை எதிர்பார்க்கின்றேன். பௌத்த மனிதர் என்ற வகையில் மற்றைய மனிதர்களை அழிப்பதை நினைக்காமல் தமது செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும்.
இந்த நாட்டினுள் தனது செயற்பாடுகளை செய்ய இயலாமல் மற்றையவர்களை அழிக்கின்ற விடயத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கும் அரசியல்வாதிகளையும் காலை முதல் இரவு வரை தினந்தோறும் எனக்கு சந்திக்க கிடைக்கிறது. சமூகத்தில் பல்வேறு சக்திகளாக உள்ளனர். இவர்களுக்கு வேறு வேலை இல்லை. அவர்களுடைய பாதுகாப்பானது அதற்குள் தான் காணப்படுகிறது. நாங்கள் கடந்தது அப்படிப்பட்ட காலத்தை தான். முப்பது வருட கால யுத்தத்தை கடந்துள்ளோம். எத்தனை மனித உயிர்கள் இந்த பூமிக்குள் புதைந்தன. யாரும் இதை பேச மாட்டார்கள். அவ்வாறு பேசினால் மீண்டும் இந்த நாட்டில் தங்களுடைய வாக்குகள், குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலை எதிர்கொள்ளவே இந்த முறையை பாவிக்கின்றனர். இவை அனைத்துமே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நடைபெறவுள்ள தேர்தலை இலக்கு வைத்தே நடத்தப்படுகின்றன.
තමන්ගේ ඡන්ද බලය මේ දෙදහස් විස්ස ඡන්දෙටද ලෑස්ති වෙන්නේ මේ ක්‍රමය පාවිච්චි කරලා.
விஜயராம பகுதியிலுள்ள நாவின்ன ரெக்சின் சென்டர் என்ற வர்த்தக நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த இரண்டு கோடிக்கும் அதிகமான பொருட்கள் இன்று வைக்கப்பட்ட தீயினால் அழிவடைந்துள்ளதாக குறிப்பிடும் அதன் உரிமையாளரான முகமது இம்தியாஸ் குறித்த பகுதியில் பத்து வருடத்துக்கும் அதிக காலம் தாம் தொழில் செய்து வருவதாகவும் கூறுகின்றார்.
இப்போ நாட்டில் நடக்கிற சிச்சுவேஷனுக்கு இப்போ முஸ்லீம்களோட கடை நியாயமாக வச்சு அதே மாதிரி தான் நான் சந்தேகப்படுறேன். இந்த கடையும் திட்டவட்டமாக இதை பற்ற வச்சுக்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் இது எலக்ட்ரிக் சோட்டோ அந்த சோட்டோ இந்த சோட்டோ யார் காரணம் சொன்னாலும் எனக்கு அது ஒத்துக்கொள்ள இயலாத நிலைமையில இது. அப்போ எங்களுக்கு இது பெரிய ஒரு பாரிய இழப்பு. இது இப்போ ரெண்டரை கோடி ரூபாய்க்கு மேலே சாமான், பெரிய நஷ்ட ஈடு, வேறு பிஸ்னஸ் உண்டு. அப்போ இதுக்கு அரசாங்கம் வக வகக்கியமாக செல்லணும். இதுக்கு என்னத்தை நடப்பு என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று எல்பிடியில் கடையை பற்ற வச்சிருந்தேன். அப்போ யோசி இப்போ சாதாரணமாக இப்போ எங்களுக்கு யோசிக்கலுமே இது வந்தது ஒரு இதொன்று இயக்கம் ஒன்று செஞ்சுன்னு வாரேன்னு சொல்லிட்டு. அப்போ இதுக்கு ஒரு முடிவு ஒன்று கட்டாயம் அரசாங்கம் எடுக்கணும்.
இந்த இரண்டு தாக்குதல்களின் பின்னர் ஜனாதிபதியின் வழிகாட்டலுக்கு அமைய சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் சாகல ரத்நாயக்கவுடன் முஸ்லிம் அமைச்சர்கள் இன்று சந்திப்பொன்றை நடத்தியிருந்தனர். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அமைச்சர் ரிஷாட் பதியுதீன், நாசகார செயல்களில் ஈடுபடும் மதகுரு மற்றும் அவருடன் இணைந்த குழுவினரின் செயற்பாடுகள், அதனை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து இந்த சந்திப்பில் கலந்துரையாடியதாக தெரிவித்தார். சட்டம் ஒழுங்கை அனைவருக்கும் சமமாக அமுல்படுத்தினால் இந்த பிரச்சினை தீர்க்கப்படும் என்பதையும் முஸ்லிம் மக்கள் பொறுமையின் உச்சக்கட்டத்தில் இருப்பதையும் அமைச்சர் சாகல ரத்நாயக்கவிடம் எடுத்துக் கூறியதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இவ்வாண்டு ஏப்ரல் மாத நடுப்பகுதி தொடக்கம் இதுவரையிலான காலப்பகுதியில் முஸ்லிம் மக்களின் சொத்துக்கள் மற்றும் மதஸ்தலங்களை இலக்கு வைத்து பதினேழுக்கும் அதிகமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளமை நல்லாட்சி அரசாங்கம் சிறுபான்மையினர் மீதான தாக்குதலை தடுப்பதற்கு எந்தவிதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லையே என்ற ஆதங்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல்கள் நடைபெற்ற பின்னணியில் கடந்த வெள்ளிக்கிழமை தபால் அமைச்சில் நடைபெற்ற முஸ்லிம் நாடாளுமன்ற மற்றும் அமைச்சர்களின் சந்திப்பின் பின்னர் கருத்து வெளியிட்ட முஸ்லிம் பிரதிநிதிகள் சட்டம் ஒழுங்கு சரியாக அமுல்படுத்தப்படாத நிலையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்ட இனவாத சக்திகள் மீண்டும் தலை தூக்குவதற்கு இடமளிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருந்தனர். அரசாங்கம் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்காவிடின் நாடாளுமன்றத்தில் சுயாதீனமாக செயற்பட வேண்டிய நிலைமை ஏற்படும் என IBC Tamil உக்கு வழங்கிய விசேட சேவையில் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டிருந்தார்.
இன்று நாட்டில் முஸ்லிம் சமுதாயத்துக்கு விரோதமாக மீண்டும் பல அமைப்புகள், பல இயக்கங்கள், பல மத தலைவர்கள் மறுவலும் அவர்களுடைய பழைய விஷயங்களை அவர் ஆரம்பித்திருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு தாக்குதல் நடக்கிறது, முஸ்லிம் வியாபார ஸ்தானங்களுக்கு தாக்குதல் நடக்கிறது, முஸ்லிம் வாழக்கூடிய பிரதேசத்தில் தாக்குதல் நடந்திருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக சட்டத்தை அமுல்படுத்துறது சரியான முறையிலே நடக்கிறது இல்லை என்று இன்று எங்களுக்கு தெளிவான முறையிலே விளங்க வந்திருக்கிறது. எனவே நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு, பிரதமரை சந்தித்து உடனடியாக இதுக்கு நாங்கள் தீர்வை நாங்கள் கேட்க கேட்க போகிறோம். அதே போல் அரசாங்கம் ஏன் சட்டத்தை அமுல்படுத்துறது இல்லை? நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்திலே தோக்கடித்த இந்த கூட்டம் மீண்டும் தலை தூக்கி இருக்கிறது. எனவே இதுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று நாங்கள் முடிவெடுத்தோம். ஜனாதிபதி கிட்டேயும் பிரதமர்கிட்டையும் நாங்கள் இதுக்கு பதிலை எதிர்பார்க்கிறோம். இவர்கள் சட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு அரசாங்கம் முன்வர இல்லாட்டி நாங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து இதுக்கு முடிய இதுக்கு விட சி ஒரு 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 ஸ்ட்ராங் முடிவை கூட எடுக்கிறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற கலவரத்தை தொடர்ந்து முப்பது ஆண்டுகள் நீடித்த யுத்தம் போன்ற பயங்கர சம்பவங்கள் இடம்பெறுவதற்கான ஆரம்பமாகவே முஸ்லிம் மக்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் இந்த தாக்குதல்களை கருத வேண்டியுள்ளதாக முன்னணி திரைப்படத்துறை கலைஞரான தர்மஸ்ரீ பண்டாரநாயக்க IBC Tamil உக்கு வழங்கிய விசேட செவ்வியில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
මම හිතන හැටියට ලංකාවේ අනාගතය පිළිබඳව මේ කතා කරන සුගතිය ස්වර්ග රාජ්‍ය බිහි කරන්න මේවා ඔක්කොම කතා කළාට අවසානයේ දැවැන්ත ව්‍යසනයකට මේ රට.
நான் நினைக்கின்றேன், எமது Srilanka வில் எதிர்காலம் குறித்து பேசும்போது சிறப்புகளும் சொர்க்க ஆட்சியை ஏற்படுத்தும் விடயங்களை பற்றி பேசினாலும் நாங்கள் என்னதான் கூறினாலும் இறுதியில் மிகவும் பயங்கரத்தை நோக்கியே இந்த நாடு பயணிக்கிறது.
ඒකේ පෙර නිමිති තියෙන සමාගම කළා මේ අනතුර පෙර අපි
கடந்த காலங்களில் அனர்த்தங்கள் வரும்போது நாங்கள் அதற்கு முன்னரே எச்சரிக்கை விடுத்திருந்தோம்.
රචනා කළ මහජනතාව පරිස්සම්
ஏகாதிபத்திய ஆட்சி வரும் முன்னே ஹிட்லரின் ஆட்சி முறை குறித்து விழிப்புணர்வு நாடகம் ஒன்றை காட்சிப்படுத்தியிருந்தோம். இது குறித்து கவனமாயிருங்கள், இவை அனைத்தும் உங்களை சுற்றுவதற்கான காரணம் மிகப்பெரிய பாசிசவாத வளர்ச்சிக்காகவே என்ற செய்தியை சமூகத்திற்கு முன்பாக பரப்பினோம்.
අනතුරට ෆැසිස්ට්වාදී ප්‍රවණතාව ජාතිවාදී වර්ණවාදයේ මේවා පෝෂණය කරමින් තමයි ෆැසිස්ට්වාදී ප්‍රවණතාව ගොඩනැගෙන්නේ.
இதனை இனவாத அல்லது பிரிவு அடிப்படையில் எங்களுக்கு காண்பித்திருக்கலாம். ஆனால் இவற்றை பயன்படுத்தியே இந்த பாசிசவாத ஆட்சி எழுந்தது.
අපිට හැමතිස්සෙම පේන්නේ සාමකාමී වාතාවරණයක් සාමකාමී වාතාවරණයක් අපි බලාපොරොත්තු වුණා.
இப்போதும் சமாதான சூழ்நிலை எமக்கு தென்படவில்லை. அந்த சூழ்நிலையையே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு முறிந்த பிறகு சிரித்தபடி காணப்படும் புகைப்படங்களையும் சிரித்தபடி பேசுகின்ற விடயங்களையும் சமூகத்திற்கு முன்பாக கொண்டு செல்லும் போது, நேற்று நேற்று முன்தினம் பாருங்கள், பிலியந்தலையில் இளம் யுவதி ஒருவர் யார் பிரயோகம் செய்தது?
නිකන් හිනා වෙන පින්තූරයි රූපයි හිනා වෙවි කතා කරන දේවල් සමාජගත බලන්න මේ පිළියන්දල තරුණ දරුවෙක්
போதைப் பொருள் கடத்தல்காரர்களும் போலீசாரும் மோதிக்கொண்டனர்.
වෙඩි තියාගන්නේ කවුද? පොලිසිය මුන් වෙල.
இந்த மோதலுக்கு இடையே கடந்து சென்ற குடும்பம் ஒன்று மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது.
මුන් වෙල වෙඩි තියාගන්න අතරතුර මැද්දෙන් යන පවුල.
பிள்ளைகளை கோரி பெற்றோர் சத்தமிட்டு அழுகின்ற போது அந்த உணர்வு இந்த சமூகத்துக்கு உணராவிட்டால் இது ஒரு குப்பையான சமூகமாகும்.
මේ අයට වෙඩි වදිනවා. ඉතින් මේ මේ
இந்த சமூகத்திற்கு உணரும் தருணத்தில் அனர்த்தம் ஏற்பட்டு முடிந்தாகிவிடும். குப்பை மேடு சரிந்த போது கீர்த்தி ரட்ன என்பவர் இந்த விபத்து குறித்து முன்னரிருந்தே எச்சரித்துக் கொண்டிருந்தார். பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் எச்சரித்திருந்தார். அந்த எச்சரிக்கையை கவனத்திற்கொள்ளவில்லை. இறுதியில் அவரது குடும்பத்தில் நால்வர் பலியான பின்பு குண்டுகளை கட்டிக்கொண்ட நபர் ஒருவரை காண்பித்தார். தாம் சென்று அவரை கட்டிப்பிடித்துக் கொள்வேன் என்று இறுதியில் அவர் கூறியிருந்தார். அப்படி கூறியவர்களை தான் தற்கொலைதாரிகளாக நாங்கள் கடந்த காலங்களில் கண்டிருக்கின்றோம். அதே அறிவிப்பு இப்போதும் இந்த சமூகத்தில் கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. எனினும் தனது பேரன் இன்னும் உயிருடன் இருக்கின்ற காரணத்தினால்தான் அப்படி செய்ய மாட்டேன் என்று அந்த நபர் இறுதியில் கூறியிருந்தார். இப்படிப்பட்ட மனிதர்களுடைய வேதனைகள் புதைந்த சமூகத்தில்தான் நாங்களும் வாழ்கின்றோம். கலை என்பது இலக்கியத்தில்தான் உள்ளது. மனிதர்களுடைய வாழ்க்கை முறையை எடுத்து காட்டுகிறது. ஆனால் அந்த கலையுடைய ஸ்திரத்தன்மையை எடுத்து பாருங்கள். இந்த சமூகத்தை சிறந்த குணமுடையதாக மாற்றுவதற்கு எங்களுக்கு எதிர்பார்ப்பு இருந்தாலும் சில விகட அரசியல்வாதிகளுக்கு அந்த தேவை இல்லை. அதனால் பல்வேறு வகையிலும் மற்றைய சிறுபான்மையினரது ஸ்திரத்தன்மைக்கும் அவர்களுக்கு எதிராகவும் மேற்கொள்ளும் தாக்குதலும் அவர்களுடைய சொத்துக்களை அழித்தலும் எண்பதுகளில் இருந்த பயங்கரத்தையே எடுத்து காட்டுகின்றன.
කියන්නේ ඔවුන්ට පහර දීම, ඔවුන්ගේ දේපල විනාශ කිරීම මේ ඉන්නේ අසූ තුනේ ප්‍රයත්නයම තමයි.
இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கு முன்னர் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலபுடாத்தே ஞானசார தேரர் முஸ்லிம் மக்களுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ச்சியாக வெளியிட்டு வந்திருந்தார். குருநாகல் தோரையாய பகுதியில் கடந்த வார இறுதியில் போலீசாருடன் அமைதியின்மையில் ஈடுபட்ட ஞானசார தேரர் இந்த அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு அதிக சலுகைகளை வழங்குவதாக குறிப்பிட்டதுடன் அரசாங்கத்தையும் தீய வார்த்தைகளால் தூசித்திருந்தார்.
මට නීතිය ක්‍රියාත්මක කරන්න කලින් විල්පත්තුව කපන බදුර්දීන්ට, අක්කර තුන්දාහක් කැලේ කපපු බදුර්දීන්ට, හොර ඔප්පු හදන ෆයිසර් මුස්තාපට මුන්ට අසාත් සායනට නීතිය ක්‍රියාත්මක කළේ මට නීතිය ක්‍රියාත්මක කරන්න. ගොන්වැඩ කරන්න ලෑස්ති වෙනවා පොලිසිය. කාගේ නියෝග වුණත් ඒක රනිල් ඒ අපිට අදාළ නෑ.
முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ள இந்த நிலையில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நாளைய தினம் ஆஸ்திரேலியா பயணமாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.